இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் அவருடைய சீஷர்களை கூப்பிட்டு என்ன சொல்கிறாரு? நீங்கள் போங்க, ஒரு ரெண்டு வழியாக பிரிகிற ஒரு இடத்துல கழுதை ஒன்று கட்டியிருக்கோம், அதை என்னிடம் கொண்டு வாங்க அப்படின்றார். அப்படின்னு சொல்கிறார். இவங்க சீஷர்களை போயிட்டு அந்த கழுதையை இயேசு கிறிஸ்துக்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே இயேசு கிறிஸ்து என்ன செய்றாரு? அந்த கழுதை மேலே ஏறி உட்காந்து ஊர்வலமாக போகிறார். அப்போது முன்னால் இருக்கிறவங்க பின்னால் இருக்கிறவங்கலாம் ஓசன்னா ஓசன்னான்னு அவங்க குரல் எழுப்பி அவருடைய போகும் பாதையை வந்து தங்களுடைய வஸ்திரங்களை அங்கே போட்டு விரிக்கிறார். அதன் மேலே கழுதை மேலே, அந்த கழுதை மேலே இயேசு கிறிஸ்து உட்கார்ந்துட்டு போறார். அது வந்து ஒரு சடங்கு. அந்த சடங்கு நம்முடைய வாழ்க்கையில எந்த சப்ஜெக்டை குறிக்குது, எதை சம்பந்தப்படுத்துது, அதை தான் நம்ம ஆராயணும். இயேசு கிறிஸ்து அன்னைக்கு வந்து கழுதை மேலே ஊர்வலம் போனார். அன்னைக்கு வந்து அந்த தங்களுடைய வஸ்திரங்களை விரித்து போட்டாங்க. அதுக்கப்புறம் ஓலைகளை, குருத்து ஓலைகளை விரித்து போட்டாங்க. மண்ணு கல் இல்லாத மெத்து மெத்துன்னு போகிறதுக்கு. அப்படியெல்லாம் வந்து அன்னைக்கு நடந்தது. இன்றைக்கி என்ன செய்கிறாங்க? அதே மாதிரி குருத்தோலைகளை பிடிச்சிக்கின்னு இந்த இன்றைய கிறிஸ்தவர்கள் ஊர்வலம் போயின்னு இருக்காங்க.
இந்த இயேசு கிறிஸ்து செஞ்சதை நாம இங்க செஞ்சுக்கிறோம். அது ஒரு சடங்கு. அந்த சடங்கு உணர்த்தும் சாஸ்திரத்தை தான் நம்ம இங்க கடைபிடிக்கணும், சிந்திக்கணும். அந்த சடங்குகள் உணர்த்தும் சாஸ்திரம் என்ன? அந்த சடங்குக்கும் நம்முடைய சரீர செயல்பாட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இப்போ இயேசு கிறிஸ்து வந்தார். அதுக்கப்புறம் வந்து அந்த முடிவில், அந்த ஊர்வலத்தின் முடிவில் ஒரு ஆலயத்தில் போய் பார்க்குறாரு. அங்கே வியாபார ஸ்தலமாக அங்கே மாற்றிருக்காங்க. வியாபார ஸ்தலமாக மாற்றிருக்கிறாங்க. அந்த வியாபாரிகள் எல்லாம் அடித்து விரட்டுறாரு. என்னுடைய ஆலயத்தை வந்து இங்கே அழுக்கு பண்ணிட்டீங்க, அசுத்தம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை சுத்திகரிக்கிறார். இயேசு கிறிஸ்து அந்த கட்டிட ஆலயத்தை சுத்திகரிக்கிறார். அன்று கட்டிட ஆலயம், இன்று நம்முடைய சரீரமாகிய சபைதான் ஆலயம், நம்முடைய அங்கமே ஆலயம். இதை தான் குறிக்கிறது, இதை தான் குறிக்கிறது அந்த அன்றைய நிகழ்ச்சியும் இன்றைய நாம் இந்த விளக்கி கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியும். இந்த மாதிரி ஒரு அந்த நிழலாட்டமான விஷயங்களை நம்முடைய நிஜ வாழ்க்கையில கொண்டு வந்து ஒப்பிட வேண்டும். இன்னைக்கு பாருங்க, ஒரு சிலர் மேரேஜ் பண்ணும்போது குதிரை மேலே போயிட்டு மேரேஜ் பண்ணுவோம். முஸ்லீம்ஸ் எல்லாம் குதிரை மேலே உட்கார வச்சு அதை மாப்பிள்ளையோட முகத்துலலாம் மூடி வந்து மாப்பிள்ளை மற்றவங்க பார்க்கப்படாத அளவுக்கு அதை அந்த அந்த முஸ்லீம்களை இது தொடர்ந்து எல்லா மேரேஜ்லையும் அது நடந்து கொண்டு இருக்குது. அது ஏழையாக இருந்தாலும் அது மற்ற எது இருந்தாலும் அந்த குதிரை மேலே அந்த ஊர்வலமாக கொண்டு போவாங்க இந்த மாப்பிள்ளை. இயேசு கிறிஸ்து வந்து அது மாதிரி ஒரு ஒரு மணவாளனா இங்கே நம்ம சித்தரிக்கணும். அந்த மாதிரி இந்த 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 நிகழ்ச்சிகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கை நிஜங்களை குறிக்குது. நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற நிஜங்களை குறிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற ஒவ்வொரு காலகட்டத்திலும் நடக்கிற மாற்றங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற நிஜங்களையும் நிகழ்ச்சிகளையும் குறிக்குது. முதல்ல என்ன, ஒரு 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 மனுஷன் பிறந்து வளர்றாங்கன்னா, பல நம்ம ஒரு ஒரு மனுஷனாக பிறந்து வளர்ந்து ஒரு திருமணம், ஒரு படிப்பு, அப்புறம் கல்லூரி, அப்புறம் வேலை ஸ்தலம், திருமணம், இது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் போயினே இருக்கு மனிதனுடைய வாழ்க்கைங்க. இந்த வாழ்க்கையை கொண்டு போய் இந்த வசனங்களில் நம்ம ஒப்பிடணும். நம்முடைய அன்றாட நிகழ்வுகளை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த நிழலாட்டமாக இருக்கிற விஷயத்தோட நம்ம வேத விஷயத்தோட ஒப்பிடணும். இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறோட நம்முடைய வாழ்க்கையை எடுத்துகிட்டு போய் ஒப்பிடணும், ஒன்று சேர்க்கணும், ஒன்று சேர்க்க வேண்டும் நண்பர்களே. இந்த மாதிரி இதை நாம் இப்படித்தான் நம்ம விளக்கணும். நமக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்றாற் போல, நம்முடைய எதிர்காலத்திற்கு ஏற்றாற் போல, நம்முடைய சந்ததிகளுக்கு ஏற்றாற் போல, நம்முடைய தலைமுறைகளுக்கு ஏற்றாற் போல நம்ம இந்த வாழ்க்கையை, இந்த வசனங்களை நாம் சிந்திக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். ஏதோ இயேசு கிறிஸ்து அன்னைக்கு ஓசனா ஓசனா கத்துறோம், அதே மாதிரி நம்ம ஓசனா ஓசனான்னு கத்திட்டு வருஷம் ஃபுல்லா வருஷம் வருஷம் ஓசனா ஓசனா கத்திட்டு குருத்தோலை ஞாயிறுனா இந்த மாதிரி திரும்ப போயிட்டு நம்ம பழைய வாழ்க்கையே வாழுறது, வேதனையான வாழ்க்கை, வறுமையான வாழ்க்கை, குடும்ப பிரச்சனை உள்ள வாழ்க்கை, இதையே நம்ம காலகாலமாக செஞ்சுட்டு இருந்தோம்னா இந்த நிகழ்ச்சிகள் உணர்த்தும் நிஜங்கள் என்ன? இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்தாரு, கழுதை மேலே போனாரு, அங்கே ஆலயம் சுத்திகரிக்கப்பட்டதுன்னா நம்முடைய ஆலயத்தை அங்கமாக ஆலயம் அதை எப்படி சுத்திகரிக்கிறது? ஏதோ ஒரு சடங்கா நம்ம செஞ்சுட்டா விட்டுட்டு வந்துடும் அதோட. அதுக்கப்புறம் நம்முடைய ஆலயத்தை எப்படி சுத்திகரிக்கிறது? இயேசு கிறிஸ்து அன்னைக்கு கட்டிட ஆலயத்தை சுத்திகரிச்சாரு. இன்றைக்கு நாம் நம்முடைய அங்கமாகிய ஆலயத்தை எப்படி சுத்திகரிப்பது? எந்த பாஸ்டர் உங்களுக்கு சொன்னாங்க இந்த சரீரமாகிய சபையை, சரீரமாகிய அங்கமாகிய ஆலயத்தை எப்படி சுத்திகரிக்க வேண்டும் என்று எந்த பாஸ்டர் சொன்னாங்க? கமெண்ட்ஸ்ல போடுங்க. எனவே இந்த மாதிரி ஒரு கதை, அந்த கதைகளை நிகழ்ச்சிகளை நிகழ்ச்சிகளாகவே சொல்லிட்டு போறோம். இப்படி பைபிளில் வேதத்தில் இயேசு கிறிஸ்து வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சிகளையும் வரலாற்று சம்பவங்களையும் அந்த நிகழ்ச்சிகளாகவே சொல்லிட்டு போகிறது. நம்முடைய நிஜ வாழ்க்கைக்கு அதை கன்வெர்ட் பண்ணுறது கிடையாது. இது மாத்துறது கிடையாது, மாற்றி யோசிக்கிறது கிடையாது. அங்கே இயேசு கிறிஸ்து இதில் போனார், கழுதை மேலே போனார், இதே பெருமையாக பேசிக்கிறோம், இந்த பெருமையாக பேசிக்கிறோம், காலகாலமாக இந்த பெருமையாக நாம் பேசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து கழுதை மேலே உருவம் ஓசனா ஓசனா, நம்மள ஓசனா ஓசனா வருஷம் வருஷம். நம்முடைய குடும்பத்திலே நடக்கின்ற பிரச்சனைகளை நாம் இதை மையமாக வைத்து ஆராய வேண்டும். ஒரு குழந்தையை எப்படி வளமாக வாழ வைப்பது அப்படின்றத பற்றி நம்ம ஆராய வேண்டும். பிறகு இவங்க ஓசனா ஓசனா கத்துறாங்க. 6 மாச குழந்தைக்கு அது புரியுமா? ஓசனா ஓசனான்னு கத்துறாங்க. 6 மாச குழந்தை, பிறந்த குழந்தைக்கு அது புரியுமா? இவர்கள் கொடுக்கும் பைபிள் விளக்கங்கள் பிறந்த குழந்தைக்கு, கருவில் இருக்கும் குழந்தைக்கு இது விளங்குமா? நண்பர்களே, என்னோட தொடர்ந்து பயணிங்கள், இன்னும் அதிகமாக பேசலாம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.